Hi friends, இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து ஏகாதசியை பற்றியது. 7ஆம் மாதம் 17ஆம் தேதி 2024 புதன்கிழமை அன்றைக்கி ஏகாதசி வருது. ஸோ வந்து புதன்கிழமை ஏகாதசி வருதுன்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஏகாதசி கடைப்பிடிக்கிறவங்க வந்து நிறைய பேர் வந்து அன்றைக்கி விரதம் இருப்பாங்க. ஏகாதசி பிறந்த கதையை நம்ம பார்ப்போம். ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தேவர்கள், முனிவர்கள், மானிடர்கள் இவங்களுக்கு எல்லாமே வந்து ரொம்ப தொல்லை கொடுத்துட்டு வந்தான் ஒரு அரக்கன். அவன் பேர் வந்து பார்த்திங்கன்னா முரன். அந்த அரக்கனோட தொல்லை தாங்க முடியாமல் எல்லா தேவர்கள்லாம் என்ன பண்ணாங்க, ஈஸ்வரனை போய் துதிச்சாங்க. இந்த மாதிரி அந்த அரக்கன் வந்து ரொம்ப தொல்லை பண்ணுறா, அவன்கிட்ட இருந்து எங்களை காப்பாற்றுங்க அப்படி சொல்லிட்டு சிவபெருமான் கிட்ட கேட்கும்போது சிவபெருமான் சொல்கிறாரு, நீங்கள் போயிட்டு மகாவிஷ்ணுவை வந்து வேண்டிக்கோங்க, சரணடைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் போயிட்டு மகாவிஷ்ணு கிட்ட சரணடைவாங்க. அப்போ மகாவிஷ்ணு சொல்வார், சரி ஓகே, நான் வந்து அசுரன் கூட போர் புரியிறேன் அப்படி சொல்லிட்டு போர் புரிய ஆரம்பிச்சிடுவார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த போர் வந்து கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகள் நீடிக்குது. கடுமையாக போர் பண்ணுறாரு, அப்போ கூட அது முடிவுக்கு வரல, 1000 ஆண்டுகள் வந்து நீட்டிக்குது. அப்போ மகாவிஷ்ணு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப களைப்படைஞ்சிடுறாரு. அப்போ என்ன பண்ணார், பத்ரிகாசிரமத்தில் உள்ள ஒரு குகையில் படுத்து ஓய்வெடுக்கிறாரு. அந்த நேரத்தில் ஓய்வு எடுக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த அசுரன் வந்து அந்த நேரத்தை வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்த பார்ப்பான். அப்போ பெருமாளை கொல்ல போவான். பெருமாளை கொல்ல போகும்போது என்ன ஆகும்னா, பெருமாளுக்குள்ளே இருக்கிற திவ்ய சக்தி வந்து ஒரு பெண் வடிவில் வெளியே வெளிப்படும். அந்த பெண்ணை நோக்கி வந்து அந்த அசுரன் போகும்போது அந்த ஜுவாலை வந்து தாங்க முடியாமல் அவன் சாம்பல் ஆயிடுவான். கண் விழிச்சு பார்க்குற வந்து பெருமாள் வந்து இவ்வளோ இது நடந்திருக்கா, சரி ஓகே அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணுவார், அந்த பெண்ணுக்கு வந்து ஏகாதசி அப்படின்ற பேர் வைப்பார். இந்த ஏகாதசின்றது ஒரு திதி. ஸோ அன்னைக்கு வந்து உன்னை யாரெல்லாம் வந்து வழிபடுறாங்களோ அவங்களுக்கு வந்து சகல நன்மைகளும் எல்லா ஐஸ்வர்யங்களும் வந்து கிடைக்கும் அப்படின்னு வரம் கொடுப்பாரு. ஸோ அன்னிலேருந்து தான் நம்ம வந்து ஏகாதசியை வழிபடுறோம். இந்த ஏகாதசியை வழிபடுறதுனால நமக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. அதனால் வந்து நாமும் ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்து அந்த மகாவிஷ்ணுவோட அருள் பெறலாம். மகாவிஷ்ணு மட்டும் இல்லை, மகாலட்சுமியோட அருளும் கிடைக்கும். இப்போ வரப்போகிற ஏகாதசி பார்த்திங்கன்னா ஜூலை 17ஆம் தேதி வருது, வந்து புதன்கிழமை வருது. புதன்கிழமை வர்றதுனால ரொம்ப ரொம்ப விசேஷம். அன்றைக்கி காலையிலேருந்து மறுநாள் துவாதசி வரைக்குமே வந்து ஏகாதசி விரதம் இருந்து மகாவிஷ்ணுவை வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப புண்ணியம். அது இல்லாமல் பல நன்மைகள். இப்போ நம்ம பொருளாதார ரீதியாகவும் சரி, எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் நீங்கள் அன்றைக்கி வேண்டுனீங்கன்னா கண்டிப்பாக நிறைவேறும். அதுக்கான பூஜைகளை வந்து மேற்கொள்ளுங்க. ஒரு தாம்பூலம் வைங்க, ஒரு பெருமாள் ஃபோட்டோ முன்னாடி தாம்பூலம் வச்சுட்டு அவர் பெருமாள் ஃபோட்டோக்கு வந்து சந்தனம் பொட்டு வச்சு, நம்ம எப்போவுமே ஃபோட்டோக்கு எல்லாம் பார்த்திங்கன்னா மஞ்சளில் தானே, மஞ்சள் குங்குமம் தானே விடுவோம். அன்றைக்கி மட்டும் சந்தனம் வச்சு பாருங்களேன், ரொம்ப நிறைய பலன்கள் கிடைக்கும். ஸோ வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
மார்கழி மாதம் வர்றது இது வந்து மகா ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி சொல்லுவாங்க. அது இல்லாமல் மாதம் மாதம் 2 ஏகாதசி வருது. எல்லா ஏகாதசியும் வழிபட்டோன்னா நமக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும்.